MCR Pure Cotton Club, formals and casual shirts. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This festive season, travel the world with Grand Royal Tours.
காடுங்களை, வளங்களை, விவசாயங்களை போன்ற எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்மளோட வாழ்க்கைக்காக நம்ம மிஞ்சி மிஞ்சி போன ஒரு 100 வருஷம் வாழ்றது அபூர்வம். அந்த 100 வருஷத்துக்குள்ள நம்ம நன்மை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் தீமைகள் அதிக அளவு செய்யும் பொழுது இந்த மாதிரி பேரழிவுலாம் கண்டிப்பாக வந்து இயற்கை சீற்றம் நம்ம காட்டதான் செய்யும். ஒரு 30 வருஷம் முன்னாடி இல்லை ஒரு 40 வருஷம் முன்னாடிலாம் நம்மளோட முன்னோர்களை கேட்டால் இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் வந்து பண்ணி கேட்டே இருக்க மாட்டாங்க. ரொம்ப அது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து தான் இருக்கும். பட் ஆனால் இப்போது வருஷம் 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 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, எங்கே இருந்தாலும் வந்து எங்கே இருந்தாலும் ஒரு அழிவு வந்து நம்மளை நோக்கி வந்துனே அந்த பயம் வருது. ஏன் இந்த மாதிரி நடக்குது, எதுக்காக இந்த உலகம் அழிஞ்சுதான் ஆகணுமா சொல்லி கேட்டால் இது எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. நம்ம கிட்ட ஹியூமனிட்டி இன்னைக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு. மனித குலத்தையே மனித குலம் வந்து நாசம் பண்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து வெறித்தனமா மக்கள் ஆயிட்டாங்க. மக்களிடையே வந்து மனிதாபிமானம் சுத்தமா கிடையாது. மனிதருக்கு மனிதனே வந்து உதவி பண்ணாத இந்த நேரத்துல மற்ற விலங்கினங்களுக்கும் மற்ற காடுகளுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் பண்ணும்போது தெய்வம் வந்து நம்மளுக்கு எதிர்மையை தான் இந்த இயற்கை கொடுக்கும். முன்னாடிலாம் வந்து சொந்த பந்தங்களோட அந்த அந்த கூட்டு குடும்பமா இருந்து சொந்த பந்தங்களோட வாழ்க்கையில வந்து நெறிகளை நம்ம வந்து எவ்வளவு விஷயம் வந்து பாதுகாத்து இருந்தோம். பட் ஆனா இன்னைக்கு இருக்கா? எல்லாமே உடஞ்சிருச்சு. 10% பேஞ்சு ஒரு 20% பேஞ்சுற மழை இன்னைக்கு 100% பேஞ்சு ஊரே காலி பண்ணுது. ஸோ அப்ப வந்து மக்கள் எங்க போவாங்க? மக்கள் வாழ்வாதாரத்துக்கு எங்க போவாங்க? இன்னைக்குல வந்து நம்ம என்னதான் அட்வான்ஸ் தான் இன்னைக்கு ஓடினாதான் சாப்பாடு அந்த நிலைக்கு வந்துட்டோம். நம்ம எல்லா இடத்துலயுமே நெகட்டிவ் தான் இன்னைக்கு வந்து உயர்ந்து இருக்கே தவிர்த்து எந்த இடத்துலயுமே பாசிட்டிவ் எனர்ஜியே இல்லை. அப்ப பாசிட்டிவ் எனர்ஜி இல்லாத இடத்துல பூமி எப்படி சமமா நிற்கும்? சமநிலை இல்லாத இடத்துல கண்டிப்பா இந்த மாதிரி பேரழிவுகள் கண்டிப்பா நடந்தே ஆகும்.
ஆமா, இலங்கையை உலுக்கி இந்த டிட்வா புயலால தமிழகத்துக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா?
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இலங்கைக்காக வேண்டிக்கணும். ஏன்னா எத்தனையோ உயிர்கள் பறிப்பு இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி வந்து விலங்கினங்கள், வாயிலா ஜீவராசிகள் எங்கே இருந்தாலும் இழப்பு இழப்பு தான்மா. அது இலங்கை இருந்தாலும் சரி, தமிழ்நாடும் சரி, இந்தியா சரி, இல்லை வெளிநாடுகளும் சரி, எங்கேருந்தும் இழப்பு இழப்பு தான். இந்த மாதிரி பேரழிவிலிருந்து காப்பாற்ற சக்தி அம்மா கிட்ட தான் இருக்குது, பராசக்தி கிட்ட தான் இருக்குது. இருந்தாலும் இது வந்து கலியுகம். நம்ம என்ன கர்மா நம்ம வந்து விதைக்கிறோமோ அந்த கர்மாவை தான் நம்ம வந்து அறுவடை பண்ணுவோம். எவ்வளோ விஷயங்கள் நம்மளோட சுயநலத்துக்காக எவ்வளோ விஷயங்கள் வந்து காடுங்களை, வளங்களை, விவசாயங்களை போன்ற எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்மளோட வாழ்க்கைக்காக நம்ம மிஞ்சி மிஞ்சி போன ஒரு 100 வருஷம் வாழ்றது அபூர்வம். அந்த 100 வருஷத்துக்குள்ள நம்ம நன்மை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் தீமைகள் அதிக அளவு செய்யும் பொழுது இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பேரழிவுலாம் கண்டிப்பாக வந்து இயற்கை சீற்றம் நம்ம காட்டதான் செய்யும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு 30 வருஷம் முன்னாடி இல்லை ஒரு 40 வருஷம் முன்னாடிலாம் நம்மளோட முன்னோர்களை கேட்டால் இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் வந்து பண்ணி கேட்டே இருக்க மாட்டாங்க. ரொம்ப அது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து தான் இருக்கும். பட் ஆனா இப்போ வருஷம் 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 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி, எங்க இருந்தாலும் வந்து எங்க இருந்தாலும் ஒரு அழிவு வந்து நம்மளை நோக்கி வந்துனே இருக்கு. அந்த பயம் வருது. எப்போ நம்மளுக்கு வந்து சுனாமி முதல்ல வந்து உலகம் வந்து நம்மளுக்கு எச்சரிச்சது, இனி வந்து இது வந்து நார்மலா இருக்காதுன்னு சொல்லிட்டு. பட் ஆனா நம்ம வந்து அதுக்கப்புறமா தான் எவ்வளோ டெக்னாலஜி இருக்கு, நம்ம வந்து டெக்னாலஜி விஷயத்துல வந்து நம்ம வந்து எவ்வளோ விஷயத்தை எப்படி வேணா கொண்டு போகலாம். ஆனா இயற்கையை வந்து நம்ம சீரழிக்கும் பொழுது கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடமும் நான் வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்புறேன். அது நான் வந்து படிச்ச புத்தகங்களையும் நிறைய புத்தகங்களும் அந்த மாதிரி இருக்கு.
இப்போ டிசம்பர் அப்படின்னாலே மக்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும்லம்மா. அதுலயும் குறிப்பா டிசம்பர்ல Chennai அதிகமா பாதிக்கப்படும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு அச்சம் இருக்கும். Chennai இந்த டிசம்பர்ல என்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் சந்திக்கும்?
ரெண்டு விஷயத்துல வந்து எல்லா இடத்துலயுமே பிரச்சனைகள் மூழ்கடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து நீர், அதாவது முக்கடலும் ஒண்ணு சேர்ந்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவே கொஞ்சம் பயம் தான் எல்லாருக்குமே. சரி, கடல் வந்து எந்த அளவுக்கு எப்படி வரும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாருமே நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் சுனாமி டைம்ல. அதுக்கப்புறம் வந்து வெள்ளங்களோட பாதிப்பு எப்படின்னு அதுவும் நம்ம பார்த்துருக்கோம். பட் ஆனா முக்கடலும் ஒன்றும் சேருனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எவ்வளோ ஒரு பாதிப்பு சொல்லிட்டு. அதை தாண்டி நெருப்பாலையும் வந்து மரணங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பேரழிவு வந்து நெருப்பாலையும் இருக்குது. அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வால்கனோஸ் வந்து வெடிக்கிறது அபாயம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது கேஸ் வந்து வெடிக்கிறதுக்கு அபாயம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஏரோப்ளேன் வந்து வெடிச்சு அதுவும் ஃபயர் தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து அறிகுறிகள் வந்து காட்டுது. ஸோ இதெல்லாம் வந்து தடுக்கிற சக்தி, இதெல்லாம் நம்ம வந்து ஏன் இந்த மாதிரி நடக்குது, எதுக்காக இந்த உலகம் அழிஞ்சுதான் ஆகணுமா சொல்லி கேட்டா இது எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. சரியா? நம்ம கிட்ட ஹியூமனிட்டி இன்னைக்கு ரொம்ப கம்மியாச்சு. மனித குலத்தையே மனித குலம் வந்து நாசம் பண்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து வெறித்தனமா மக்கள் ஆயிட்டாங்க. மக்களிடையே வந்து மனிதாபிமானம் சுத்தமா கிடையாது. மனிதருக்கு மனிதனே வந்து உதவி பண்ணாத இந்த நேரத்துல மற்ற விலங்கினங்களுக்கும் மற்ற காடுகளுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் பண்ணும்போது தெய்வம் வந்து நம்மளுக்கு எதிர்மையை தான் இந்த இயற்கை கொடுக்கும். நம்ம ஒருத்தவங்க வந்து வாழ வைக்கணும்னு நினைக்கும் போது கடவுள் நம்மள வாழ வைப்பான். சி ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தன்னால வளரும் சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பக்கத்து வீட்டுல போயிட்டு நம்ம வந்து ஒரு விஷயம் கூட நம்ம பேச முடியாத அளவுக்கு நமக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளுக்குள்ளேயே வந்து நம்ம போட்டுக்கின்னு ஒரு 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 சுழற்சி தான் சொல்ல முடியும். எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம வந்து என்னைக்குமே வந்து சின்ன வயசுல இருந்து நம்ம என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க, பெரியவங்களுக்கு வந்து மரியாதை கொடுங்க, பெரியவங்க கிட்ட வந்து அன்பா பழகுங்க, நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம டிஃபன் பாக்ஸ் இது போயிருப்போம், அந்த லஞ்ச் டைம் எப்போ வரும்னு வைப்போம். ஏன்னா அதை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஆனா இன்னைக்கு சூழ்நிலை அப்படி சாப்பிட முடியுதா சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் எவ்வளவு ஒரு விஷயம். ஸோ எதுக்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டா சொல்றேன்னா, இன்னைக்கு நம்மளே வந்து எல்லாமே ஒரு ஒரு வட்டத்துக்குள் சதுரம் மாதிரி அந்த வட்டத்துக்குள்ளேயே நம்ம வந்து பழக ஆரம்பிச்சிட்டோம், வாழ ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து நம்ம மட்டும் தான் அப்படி வாழ்றோமா கிடையாது. இன்னைக்கு வந்து ஜென்ரேஷன் கேப் வந்து ரொம்ப டிஃபரன்சியேஷன் ஆயிடுச்சு. முன்னாடிலாம் வந்து சொந்த பந்தங்களோட அந்த அந்த கூட்டு குடும்பமா இருந்து சொந்த பந்தங்களோட வாழ்க்கையில வந்து நெறிகளை நம்ம வந்து எவ்வளவு விஷயம் வந்து பாதுகாத்து இருந்தோம். பட் ஆனா இன்னைக்கு இருக்கா?
நீங்க சொல்லுங்க, எல்லாமே உடஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து எப்படி வேணா எப்படி வேணா வாழணும்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சரி பரவாயில்ல, அது வாழ்றது தப்பே கிடையாது, நல்ல விஷயம் தான். பட் ஆனா மனிதாபிமானம் ஒண்ணு இருக்குல்ல, ஹியூமானிட்டி ஒண்ணு இருக்குல்ல. பெத்த தாய் தகப்பனை வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு பேர் வந்து ஹாஸ்டல்ஸ் வந்து விட்டுருக்காங்க, நடு ரோட்ல விட்டுருக்காங்க. அதையும் நம்ம வந்து சமூக வலைதளத்துல பார்க்கிறோம். அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. அவங்களோட காம இச்சைக்காக இன்னைக்கு வந்து கை குழந்தைங்க எத்தனையோ குழந்தைங்களை வந்து அனாதை ஆக்குறாங்க. அனாதை ஆக்கப்பட கொலை பண்றாங்க. இப்ப கூட சமீபத்துல நான் பார்த்தேன், வாயில வந்து கல்லு வச்சு ஏதோ பண்ணிட்டு குழந்தைய வந்து தூக்கி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளோ விஷயம். ஏங்க அதை முன்னாடி வந்து அவாய்ட் பண்ணிக்கலாமே, உங்களுக்கு பிடிக்கலன்னா, இல்ல வேற ஏதாவது நீங்க பண்ணிக்கலாமே. உங்களோட காம இச்சைக்காக அந்த வாயில ஜீவனை 10 மாசம் சுமந்து எவ்வளோ பேர் வந்து குழந்தைங்க இல்லாம இருக்கிறாங்க. அங்க போய் நீங்க போய் தான தர்மங்களை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நல்லா வளர்ந்து அதோட வாழ்க்கையை வந்து பயணத்தை கொண்டு போயிருக்கோம். பட் ஆனா அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசினே இருக்கலாம். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு வந்து அதெல்லாம் வந்துதான் நம்மளுக்கு வந்து இயற்கை சீற்றமா இன்னைக்கு தெய்வம் வந்து நம்ம முன்னாடி நிக்குதோன்னு என்னோட ஒரு ஒப்பீனியன்.
இப்போ டிசம்பர் அப்படின்னாலே ஒரு அச்சம் அப்படிங்கிறது சுனாமிக்கு பிறகுல இருந்தா இருக்குதா?
ஆமா, கண்டிப்பா அது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து யாருமே இந்த அளவுக்கு வந்து யாருமே பாதிப்பு இல்லை. சரி, மழை பெய்யும். பட் ஆனா இப்ப பாத்தீங்களா, மழை வந்து எது பெஞ்சாலும் ஓவரா பெய்யுது. அதாவது எக்ஸ்ட்ரீம் 10% பெஞ்சு ஒரு 20% பெஞ்சுற மழை இன்னைக்கு 100% பெஞ்சு ஊரே காலி பண்ணுது. ஸோ அப்ப வந்து மக்கள் எங்க போவாங்க? மக்கள் வாழ்வாதாரத்துக்கு எங்க போவாங்க? இன்னைக்குல வந்து நம்ம என்னதான் அட்வான்ஸ் இருந்தா இன்னைக்கு ஓடினாதான் சாப்பாடு அந்த நிலைக்கு வந்துட்டோம் நம்ம எல்லாருமே. சரி, இன்னைக்கு படிச்சவங்க வேலை கிடைக்கிறதா கிடையாது. எங்க பார்த்தாலும் இப்ப இந்த ஸ்விக்கி படிச்சவங்களே, டிகிரி முடிச்சவங்களே டேபிள் துடைக்கிறாங்க. அந்த மாதிரி எவ்வளவு கஷ்டங்களை வந்து இன்னைக்கு வந்து அனுபவிச்சிருக்க இந்த காலத்துல எல்லா இடத்துலயுமே படிப்புக்குள்ள அந்த வேலை வாய்ப்பும் இன்னைக்கு கிடையாது. கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க பெத்தவங்க, எங்கெங்கயோ கடன் வாங்கி அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க. அந்த படிக்க வைக்க வேலை வாய்ப்பும் கிடையாது. அதே வந்து பாதி வயசுலயே குழந்தைங்க வந்து தவறான பழக்கங்களை இன்னைக்கு ஈடுபட்டுருக்காங்க. கரெக்ட் தானே? எல்லாம் குடிக்கிறது, அடிக்கிறது, அந்த மாதிரி எல்லா விதமான பழக்கங்களும் ஈடுபட்டு அதுலயும் வந்து கஷ்டங்கள். இது எல்லா இடத்துலயுமே நெகட்டிவ் தான் இன்னைக்கு வந்து உயர்ந்து இருக்கே தவிர்த்து எந்த இடத்துலயுமே பாசிட்டிவ் எனர்ஜியே இல்லை. அப்ப பாசிட்டிவ் எனர்ஜி இல்லாத இடத்துல பூமி எப்படி சமமா நிற்கும்? கரெக்ட் தானே? சரி, எல்லாமே வந்து யூனிவர்ஸோட சேர்ந்து நம்ம வாழ்ந்து நிற்கிறோம். நாம தனி, பூமி தனி கிடையாது. கரெக்ட் தானே? அப்படி இருக்கும் பொழுது யூனிவர்ஸோட நம்ம வந்து சேரணும்னா கண்டிப்பா குட் வைப்ரேஷன், நல்ல ஒரு எனர்ஜி விஷயங்கள் வந்து பூமிக்கும் நம்மளுக்கும் நம்ம சேர்ந்து பண்ணா மூலம்தான் அந்த இடம் சமநிலை அடையும். சமநிலை இல்லாத இடத்துல கண்டிப்பா இந்த மாதிரி பேரழிவுகள் கண்டிப்பா நடந்தே ஆகும்.
வரக்கூடிய ஆண்டு மக்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டா இருக்குமா? ஏன்னா இந்த வருஷம் காலநிலை மாற்றம், போரெல்லாம் நடந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்தோம். இன்னும் உலக அளவுல போர்கள் நடந்துட்டு இருக்கு. வரக்கூடிய ஆண்டு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இல்லைன்னா ஒரு மகிழ்வான ஆண்டா இருக்குமா?
எல்லா வருஷத்துலயுமே வந்து நம்ம வந்து ஜனவரி டு நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் எப்படி எப்படி இருக்கதான் செய்யும், சரியா? பட் ஆனால் டிசம்பர் வந்தால் மட்டும்தான் எல்லாருக்கும் வயிற்றுல புளிய கரைக்கும். எப்போ எது நடக்கும், எப்போ எது நடக்கும் தெரியாது. பட் அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம வேண்டிக்கிறது என்ன, எல்லா இடத்துலையுமே சுமூகமான ஒரு சூழல் உண்டாகணும், எல்லா இடத்துலையும் மன நிறைவு இருக்கணும், நல்ல ஒரு பக்தி மார்க்கம் இருக்கணும், எல்லா இடத்துலையுமே சமமான ஒரு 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 நல்ல வைப்ரேஷன், ஹியூமானிட்டி பிறக்கணும் தான் ஆசைப்படுறோம். பட் ஆனா அதையும் மீறி உலகத்துடைய அந்த ருத்ர தாண்டவத்துக்கு முன்னாடி நம்மலாம் ஒண்ணுமே கிடையாது, பஸ்பமாகிடும், நம்மள பிச்சு பிச்சு ஏகிடும்.
ம்.
இப்ப நாங்க கூட எதுக்கு சொல்றோம்னா, இதெல்லாம் வந்து இப்போ எழுதி வைக்கல, புராணங்கள்ல முன்னாடியே வந்து எல்லாமே எழுதி வச்சதுதான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லி நிற்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அதோட வேலையை அது செஞ்சுதான் இருக்கு. பட் ஆனா நம்ம மனிதனா பிறந்து நம்ம என்ன வேலை செய்யறோம்? எல்லாமே தவறு தவறா பண்றோம், எல்லாமே தப்பு தப்பா பண்றோம். எல்லா விஷயத்துலயுமே வந்து இன்னைக்கு மொத்தம் ஆன்மீக நெறி இருக்கா? ஆன்மீகத்தோட இதுவே இன்னைக்கு வந்து ரொம்ப டவுனா எனக்கு எல்லா இடத்துலயுமே வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சதுல இருந்து தெய்வத்தையும் நம்ம வந்து பார்த்தாதான் நம்புறோம், அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். புரியுதா? எதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி நம்ம வந்து போய் அதை உள்ள வாங்கி அதுல இருந்து நம்ம வந்து வாழ்க்கையை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நெறியில போகணும்னு நமக்கு தெரிய மாட்டேது. எப்படி வேணா வாழ்ந்தலாம்னு சூழ்நிலை தள்ளப்பட்டாச்சு. பட் அது ரொம்ப தவறு இல்லை. சரி, இத்தனை காலங்கள் இந்த பூமி வந்து சுழன்று இருக்குது, எத்தனையோ லட்சாவது லட்சம் காலங்கள் வந்து பூமி வந்து வாழ்ந்து கொண்டிருக்குது. பட் ஆனா நம்ம வாழ்ற கொஞ்ச நாள்லயே இன்னைக்கு எவ்வளோ ஒரு நோய் நொடி, இன்னைக்கு மரணத்தை வந்து யாராலுமே நம்ம காப்பாற்ற முடியுதா? இன்னைக்கு தூங்கணும்னு சொல்றாங்க எத்தனையோ பேர் அந்த மாதிரி. ஏன் இன்னைக்கு வந்து இவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி வளர்ந்தாலும், ஏன்னா பூமியின் பாதுகாப்பு இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே அந்த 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 பச்சை நிறமே அழிஞ்சிட்டு வருது. அப்ப அது எப்படி வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு நல்லது கொடுக்கும்? ஸோ இதெல்லாம் வந்து நியூட்ரலா வந்தாதான் கண்டிப்பா எல்லாமே நல்லது நடக்கும்னு என்னோட ஒப்பீனியன்.
ஓகே. இப்போ தமிழக அரசியல் நீங்க பார்த்திருப்பீங்க, ரொம்பவே பரபரப்பா இருக்கு. சட்டமன்ற தேர்தல்ல என்ன மாற்றங்கள் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
காலம்தான் பதில் சொல்லும். பட் ஆனா என்ன கேட்டா ஒரு நல்ல ஆட்சி வரணும், சரியா? யார் வந்தாலும் நல்ல மக்களுக்கு வந்து உண்மையா இருக்கணும், மக்களுக்கு கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா வந்து இன்னைக்கு இத்தனை வருஷமா நம்ம வந்து எவ்வளவோ விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். மன்னராட்சி காலத்துல இருந்து, அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய அறிஞர்கள் வந்து அண்ணாவும் சரி பெரியாரும் சரி அப்படி வாழ்ந்த பூமியில அவங்களும் வந்து ஆட்சி பண்ணிக்காங்க. அதுக்கப்புறமா கருணாநிதி அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மா, என்ன அந்த மாதிரி எவ்வளவோ பேர் வந்து நம்மளோட மண்ணை வந்து இன்னைக்கு வந்து ஆண்டு இருக்காங்க. இனி வரும் காலத்துலயுமே அதே மாதிரி நல்ல ஒரு ஒரு ஆட்சி மக்களுக்காக இருந்தா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். அது யாரா வேணா இருக்கலாம், அது வந்து அந்த அந்த பீடம் பதில் சொல்லும். அதாவது முதலமைச்சர் சொல்ற அந்த சீட் இருக்கு பாத்தீங்கன்னா, அதுக்கு அதுல யார் எழுதியிருக்காங்களோ கண்டிப்பா அதை ஆட்சி அமைப்பாங்க, அதுலதான் உட்காருவாங்க. பட் நான் உட்காரவங்க தயவு செய்து நல்ல மக்களுக்காகவும் அதே மாதிரி எங்க மாதிரி திருநங்கைகளுக்கும் நல்ல ஒரு விஷயங்களை, நல்ல ஒரு அதை என்ன சொல்லுவாங்க, இப்போ லேடிஸ்க்கு வந்து இத்தனை பர்சன்ட் கோட்டா கொடுக்குறாங்களே, அதை வந்து முழுமையா பெண்களுக்கும் கொடுக்கணும். அதே மாதிரி திருநங்கைகளுக்கும் இத்தனை பர்சன்ட் கோட்டா கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கை பயணத்திலிருந்து முன்னேற்றத்தை கொண்டு வந்தா ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி இன்னைக்கு படிச்ச பசங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் வந்து வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி வந்து எக்கனாமிக் சூழ்நிலையும் வந்து அவங்க சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இதன் மூலியமா நான் வேண்டுதல் வைக்கிறேன். அதே மாதிரி அக்ரிகல்ச்சரும் ரொம்ப டவுன் ஆகி போயினுக்கு. ஸோ அக்ரிகல்ச்சரும் ஃபார்மர்ஸ்லாம் வந்து எவ்வளோ பெரிய உயிரிழந்துருக்காங்க நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ அவங்களோட வாழ்வாதாரத்தையும் நம்ம மேன்மையும் இந்த Galatta சேனல் மூலியமா நான் வந்து கேட்டுக்கிறேன்.
விஜய் இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய அரசியல் பயணம் எந்த அளவுக்கு வெற்றியை தரும்?
சரி, கண்டிப்பா கிரவுண்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணுமா. ஏன்னா நம்ம ஈரோட்ல வந்து பார்த்தோம் எவ்வளோ ஒரு விஷயம் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இது உயிர் போயிடுச்சு. நம்ம நாளைக்கு அவர் சிஎம் ஆகி அவங்க அந்த குடும்பத்துக்கு 1 கோடி இல்லை 10 கோடி கொடுத்தா அந்த உயிர் திருப்பி வராது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, விஜய் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டார், அது எல்லா மக்களுக்கும் ஒரு ஈர்ப்பு. தமிழ்நாடு மக்களுக்கும் என்ன செலிபிரிட்டிஸ்க்கும் அப்போதுலேருந்து ஒரு பாண்டிங் இருந்துதான் இருக்கு. அந்த தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு கிரேஸ். அது ஏன் இதை ஆணித்தரமா சொல்றேன்னா நல்லா நீங்க புரிஞ்சுங்க. அந்த காலத்துல வந்து எம்ஜிஆர் எப்படி வந்தார்? அவர் முதல்ல ஸ்கிரீன்ல தான் வந்தார். அதே மாதிரி கலைஞரும் எப்படி வந்தார்? அவர் வந்து நல்ல ஒரு ரைட்டர். அதன் மூலியமா அவர் நல்லா வந்து வெளிச்சத்துக்கு வந்தார். வந்தா கூட அவங்க என்ன பண்ணாங்க, மக்களுக்கு நல்லா பண்ணாங்க. மக்களுக்கு வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணாங்க. ஒரு விஷயம்னா அவங்க யோசிக்க அடுத்த வருஷம் இறங்கிடுவாங்க கீழே. அடுத்த வருஷம் தண்ணியா இருந்தாலும் சரி, புயலா இருந்தாலும் சரி, இல்லை என்ன மாதிரி ஒரு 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 ஆக்சிடென்ட்ஸா இருந்தாலும் சரி, மக்களுக்காக அவங்க யோசிக்க, ஜெயலலிதா அம்மா கூட சொல்றேன் நான். ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த அந்த திரையில இருந்து அப்படி வந்தா கூட அவங்க மக்களுக்காக, அந்த ஏழை மக்களுக்காகவும் எல்லாருக்காகவும் நல்ல ஒரு ஸ்கீம்ஸ் பண்ணி நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து மக்களோட மேன்மைக்காக மேலே எடுத்து வந்தாங்க. அதே மாதிரி விஜய் தான். விஜய் வந்து ஒரு ஸ்டார் கேட்டகரியில இருக்கிறாரு. எல்லாருக்குமே தெரியும் அவர் எவ்வளவு பெரிய ஸ்டார் சொல்லிட்டு. அந்த விஷயத்துல வந்து அவர் கொஞ்சம் பின் வாங்கிட்டாரோ சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அன்னைக்கு வந்து அவருக்காக தான் மக்கள் வந்தாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, அவர் எனக்கு சிஎம் கிடையாது, அவர் வந்து ஒரு ஆக்டர். அவர் ஒரு சிஎம் ஆகிறது ஃபியூச்சர் தான் அது முடிவு பண்ணணும், நம்ம கையில கிடையாது. அப்போ அவர் வந்து ஒரு ஆக்டரா இருக்கும்போது அந்த கிரேஸ் தான் எல்லாம் வந்தாங்க. அப்போ அவர் வந்து அந்த அவரோட மைண்ட்ல வந்து நான் ஒரு ஆக்டர் இல்லாம நான் வந்து ஒரு சோசியல் ஒர்க் பண்ணதுக்காக வந்த ஒரு நபரா இருந்தான்னா கண்டிப்பா அவர் வண்டியை விட்டு இறங்கி அவர் உடனே ஹாஸ்பிட்டல் போய் அந்த விஷயங்களை எல்லாம் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேனு எல்லாரோட மனசுலயும் அது இருக்கு. பட் ஏன் அவர் வந்து அதை வந்து தடுத்தாருன்னா எனக்கு ஒன்றும் புரியல. பட் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நான் வந்து இதன் மூலியமா நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பா யார் வந்தாலும் மக்களுக்காக ஒரு நல்ல ஒரு பயணத்தை கொண்டு போனா அது நாளைக்கு 50 வருஷம் கழிச்சு கூட அவங்க பேர், இப்போ நம்ம எப்படி வந்து அண்ணா பெரியார் சொல்லிட்டு நம்ம சொல்றோமோ, எம்ஜிஆர் கருணாநிதி பத்தி பேசுறோமோ, அதே மாதிரி இவங்களை பத்தி பேசுவாங்க. ஸோ கிரவுண்ட் ஒர்க் வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ இந்த எலெக்ஷன்ல விஜய்க்கு சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு எதுவும் இருக்கா?
வாய்ப்புகளுக்கான அது நம்ம சொன்ன ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆனால் பட் வெரி டஃப்பாக இருக்கும். ஏன்னா வந்து கமலஹாசன் சாரும் வந்து இப்போ டிஎம்கே போய் சேர்ந்துருக்காரு. ஸோ is also celebrity, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி வந்து டிஎம்கே வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, சரியா? இப்போ ஏடிஎம்கே வந்து தனித்து நிற்கிறாங்க. ஏடிஎம்கே பிஜேபியும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இப்போ இவர் எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ரொம்ப டஃப்பாக இருக்கும். பார்க்கலாமே ரிசல்ட் எப்படி வருதுன்னு.
நன்றிக்கா, நன்றி.
MCR Pure Cotton Club, formals and casual shirts. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This festive season, travel the world with Grand Royal Tours.